சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆடை முகத்தனை இந்தி நிளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் முன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வெள்ளும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி, தெய்வ சேக்கிழாரடி போற்றி போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இரண்டு நாயன்மார்களுடைய வரலாற்றையும் திருவாசகத்துல 41வது பதிகமாக சொல்லப்படுற அற்புத பத்து என்ற பதிகத்துடைய விளக்கமும் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். அதில் நாம முதல்ல பார்க்க இருக்க நாயன்மார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூர்கர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகையில அழகா சொல்லியிருப்பார். அது என்ன மூர்க்கம்? மூர்க்கம்னா கோபம்னு அர்த்தம். மூர்க்கம்னா ஒரு மாதிரியான கோபம். கோபமே வேற, இது கொஞ்சம் மூர்க்கத்தனமான கோபம் மூர்க்கம். அந்த மூர்க்கம் அது அவர் கோபமா இருந்ததுனாலே என்னமோ, மூர்க்கத்தனத்தோடயே இருந்ததுனாலே என்னமோ அவருக்கு மூர்க்க நாயனார்னே பேர் வந்துடுது. இயற்பெயர் மறைஞ்சு அவர் கோபமா அப்படி இருந்ததுனாலயோ என்னமோ மூர்க்கமா மூர்க்கமா இருந்ததுனாலேயே மூர்க்க நாயனார் அப்படின்ற பேர் அவருக்கு வந்தது. மூர்கர்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னார். இவர் பிறந்த தலம், இடம், ஊர் சென்னை. சென்னையில திருவேற்காட்டு காட்டுல பிறந்தார். திருவேற்காட்டில் பிறந்தார். திருவேற்காட்டுல அம்மா கருமாரி அம்மன் தான் இருக்காங்க. அதே போலதான் அதே ஊரை தான் இவரும் பிறந்தார். திருவேற்காட்டில் பிறந்தார். வேளாள மரபினை சேர்ந்தவர் இவர். இவர் நம் பணி என்னன்னு பாத்தீங்கன்னா, மிக பெரிய செல்வந்தர், ரொம்ப பணக்காரர், பெரிய பணக்காரர், ஊர்லயே பணக்காரர்னு வச்சுக்கோமே. அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு தான். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்பதான் எல்லா இடத்துலயும் ஹோட்டல் அப்படின்னு உணவகம் அது இதுன்னு எல்லாம் இருக்கு. அப்ப எல்லாம் வழிநடையாத்தான் நடந்து போவாங்க, கால்நடையாத்தான் நடந்து போவாங்க. நடந்து போறவங்க தான் அதிகம். ஊர் ஊருக்கு பயணம் பண்றவங்க நடந்து நடந்து போய் தான் பயணம் பண்ணுவாங்க. அப்படி பயணிக்கும் போது ஒரு சிலருக்கு சாப்பாடு இருக்காது, ஒரு சில இடத்துல தண்ணி இருக்காது, காடு மேடெல்லாம் தாண்டி போகணும். அப்படின்ற பட்சத்துல பெரிய சத்திரம் வச்சு ஒரு சத்திரத்துல சாப்பாடு செஞ்சு போடுவாங்க, மண்டபத்துல சாப்பாடு செஞ்சு போடுவாங்க. பெரிய செல்வந்தர்கள்லாம் அப்படி செய்வாங்க. முக்கியமா அடியார்களுக்கு சிலரும் செய்வாங்க. அன்னம் பாலிப்புன்னும் போது அதுல அடியார்கள்ல இருந்து எல்லாமே தான் இல்லையா? போதும் அப்படின்ற வார்த்தை வருதுன்னா அது அன்னமா மட்டும்தான் இருக்கும், நம்ம சாப்பிடுற சாப்பாடா மட்டும்தான் இருக்கும். அதுவும் அந்த வேலைக்கு சொல்லுவோம், ஆனா சொல்லிடுவோம் போதும். உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்லையா? இந்த உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறைதான். அந்த ஒரு வேலைக்குதான் அந்த பசிக்கு, மறுபடியும் இன்னொரு வேலைக்கு எனக்கு பசிக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த உணவு என்ற மருந்து இந்த பசி அப்படின்ற நோயா, பசி நோயினே சொல்றாரு. உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் அப்படின்னு. அது போல அன்னம் பாலிப்பு செய்யறது மூலமா என்ன நமக்கு கிடைக்கும்? அவங்க வாயார சாப்பிட்டு மனதார வாழ்த்துவாங்க. போதும் அம்மா, போதுமா, வயிறு நிறைஞ்சு போச்சு, என் மனசு நிறைஞ்சு போச்சு, ரொம்ப பசியோட வந்தேன், அந்த பசி ஆறி இப்ப மனசு நிறைவா இருக்கு, நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, அதுதான் நம்ம தலைமுறை தலைமுறைக்கும் தேவைப்படுறது. அப்படின்னும் போது இவர் அப்படிதான் அன்னம் பாலிப்பு பண்ணிக்கிட்டே இருப்பார். யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பசின்னு இவர்கிட்ட வந்து போறவங்க பசின்னு வெறும் வயிற்றோட போவே கூடாது. அப்படி அன்னம்பாலிப்பு பண்ணிக்கிட்டே இருப்பார். பெரிய பணக்காரர் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்துல சொல்வார், இறைவன் வறுமை எனும் பதம் தந்தார் அப்படின்னு சொல்லுவார். ஏன் இந்த வார்த்தைய அடிக்கடி அவர் சேர்த்துக்கிட்டார் அப்படின்னா, வறுமை வந்தாலும் இறைவனை நினைக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். இறைவனை மனசுல நிறுத்துறோமா, இறைவன் நினைக்கிறோமா அப்படின்னு அவர் இறைவன் சோதிப்பார். அந்த கஷ்டத்திலையும் அவன் என்ன வணங்குறானா, அந்த கஷ்டத்திலையும் என்னை திட்டாம அப்பான்னு என்னை கூப்பிடுவானா. தலை போற அளவுக்கு கஷ்டம் வந்துருச்சு, தலையே அடமான வச்சாலும் கடன் தீராதுன்ற பட்சத்திலையும் என்னை கூப்பிடுவானா, அப்பா என்னால முடியலப்பா, இந்த கடன் பிரச்சனை என்னால தாங்க முடியல அப்படின்னு போய் ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு. நான் பல முறை சொல்றேன், தலை போற அளவுக்கு கஷ்டம், கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இடறினும் தளரினும் அப்படின்ற பதிகம் பாடுங்க. இன்னமும் எனக்கு கஷ்டமாவே தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல மாசில் வினையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கள வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்ற பதிகத்தையாவது இந்த 4 வரியாவது இறைவனிடத்துல போய் சொல்லுங்க, அந்த கஷ்டம் தீர்ந்து போயிடும்.
அப்படியாக இவர் என்ன பண்ணார், மூர்க்க நாயனார் எல்லாருக்கும் அன்னம்பாலிப்பு பண்ணிக்கிட்டே இருக்கார். இறைவன் வறுமை எனும் பதம் தருகிறார். வறுமை எனும் பதம் தந்த இறைவன் தந்ததால் இவர் என்ன பண்றார், தன்னுடைய சொத்து அடகு வச்சு அன்னம்பாலிப்பு பண்றார். தன்னுடைய வீட்டு சாமான்கள் எல்லாம் வச்சு அன்னம்பாலிப்பு பண்றார். தன் வீட்டையேவும் அடகு வச்சு அன்னம்பாலிப்பு பண்றார். நகை நட்டுகள் எல்லாத்தையும் வச்சு அன்னம்பாலிப்பு பண்றார். கடைசியில ஒண்ணுமே எல்லாமே நிக்கிறார். ஆனாலும் இதை நிறுத்தக்கூடாது, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சூதாடுறது மட்டும்தான். சூதாடியாவது இறைவனுக்கு அந்த தொண்டை செய்யணும், அன்னம்பாலிப்பு அடியார்களுக்கு பண்ணணும். தொண்டர்க்கு தொண்டன் தானே இறைவன். சூதாடியாவது அந்த கைங்கரியத்தை விடாம செய்யணும் அப்படின்னு போய் சூதாடுவாராம். சூதாடுறதுல இவருக்கு தனி சிறப்பா என்னன்னு கேட்டா, முதல்ல சூதாடும் போது கொஞ்சமா கொஞ்சமா கம்மி கம்மியா காசு வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்ப தோக்குற மாதிரி தோத்து அதிகமா காசு வைக்கும் போது ஜெயிச்சு அந்த காசெல்லாம் வாங்குவார். அந்த காசை கையாலையும் தொட மாட்டார், அதுல வாங்கின பொருளையும் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அப்படியே சத்திரத்துக்கு அந்த மண்டபத்துக்கு எடுத்து போங்க, அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு பண்ணு. இவர் நல்ல தனமா பண்ணாரு. அப்ப ஏன் மூர்கர்னு பேர் வச்சாங்க கேக்குறீங்களா இல்லையா? ஏன்னா அந்த விளையாட்டுல கூட சூது விளையாடுறதே தப்பு. அந்த சூதையும் களவாணித்தனமா விளையாடுறாங்க பாருங்க, அதுலயும் தப்பு பண்ணி விளையாடுறாங்க பாருங்க. அவங்கள நான் கருத்துருவார். இடுப்புல எப்பவும் கத்தி வச்சுக்கிட்டே இருப்பாராம். சிவபெருமானை யாரு திட்டுனாலும் என்ன உன் கடவுளு, என்ன உன் சாமி உனக்கு என்ன குத்துச்சு, நீ பணக்காரனா இருந்த, இந்த இப்ப எப்படி இருக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அந்த வாளை எடுத்து அந்த கத்தியை அப்படி இடுப்புல இருந்து எடுத்து நாக்கை இழுத்து புடிச்சு அறுத்துருவார். நீ நாக்கு இருந்தா தானே என் சுவாமியை பத்தி தப்பா பேசுவ, நீ நாக்கு இருந்தா தானே என் இறைவனை திட்டுவ அப்படின்னு அந்த கத்தியை எடுத்து அப்படி நாக்கு வெட்டி விட்டுருவார். இப்படியும் ஒரு மூர்க்கத்தனமான அன்பு இறைவன் மேல. நம்ம நினைக்கலாம் சூது விளையாடுறதெல்லாம் இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம். தப்புன்னு தானே நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு, புராணங்கள்ல சொல்லியிருக்கு அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா இந்த மாதிரி இருக்கிறதும் நல்லதுதான். அதாவது ஒரு ஆபத்துக்கு போய் சொல்றது தப்பு இல்ல.
அப்படின்ற பட்சத்துல இப்ப நான் உண்மையே பேசுவேன். ஒரு ஆள் இருக்காரு, உண்மையை தவிர எதையுமே பேச மாட்டார், சத்திய வார்த்தையத்தான் பேசுவாருன்னா, அவர் முன்னாடி ஒருத்தன் ஓடி வரான், அப்படியே வேகமா ஓடி வராரு. இன்னொருத்தர் வரும்போது அப்படி ரதகாய ரணகாயமா வந்துகிட்டு இருக்கார். அவர் பின்னாடி ஒரு மறைவான இடம் இருக்கு. இப்ப உண்மையை பேசுறவர் பின்னாடி ஒரு மறைவான இடம் இருக்கு, அதை போய் ஒளிஞ்சிக்கிறார். அவரை தேடி ஒரு சிகப்பு சட்டைக்காரன்னு வச்சுக்கோ, அவரை தேடி ஒரு 10 பேர் ஓடி வரான், கத்தியும் கடப்பாரையும் கொம்புமா வச்சுக்கிட்டு ஓடி வரான். இந்த பாத்தியா அந்த சிகப்பு சட்டைக்காரனை பாத்தியா, நான் தேடிக்கிட்டு இருக்கேன், அவன் எனக்கு கிடைக்கவே இல்லை பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது, உண்மைதானே பேசணும் இவரு, உண்மை பேசினா அந்த உயிர் போயிடும். அங்க அவன் என்ன பண்ணான்னு தெரியாது, ஆனா உயிர் நம்மளால ஒரு உயிர் போயிடும். அப்படின்ற பட்சத்துல அந்த உண்மை பேசுறவர் என்ன பண்ணுவார்? அப்பா இங்க யாரும் வரல, நான் பார்க்கவே இல்லை, ரொம்ப நேரமா இங்கதான் உட்காந்துகிட்டு இருக்கேன்னு அவரு சொல்லுவார். அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது? அப்ப பொய் சொல்றது நல்லதுதான், ஆனா ஒரு நன்மை இருக்கணும். அந்த பொய் சொன்னாலும் அதுல ஒரு நன்மை இருக்கணும். அது போல சூது விளையாடினாலும் அன்னம்பாளிப்பு தான் பண்ற, வயிறார மக்களுக்கு சாப்பாடு போடு. இறைவனோட தொண்டை இப்படி செஞ்சுக்கிட்டு வர இவர் கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரம் வந்து இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார். இறைவன் இப்படி இருந்தவரையும் தன் அடியார்ல ஒன்றாக சேர்த்து கொண்டார். கருணாமூர்த்தி ஆச்சே இறைவன். யாரு? கருணாமூர்த்தி, தயாபரர், தொண்டர்க்கு தொண்டன் இல்லையா? எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அந்த கஷ்டத்திலையும் அவர் நின்னு அந்த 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 கைங்கரியத்தை முடிச்சாரு பாருங்க. அதுக்காக அவருக்கு கிடைச்சதுதான் நாயன்மார் பதவி. இப்படியாக மூர்க்க நாயனார் கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரம் அன்று இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம பார்க்க இருக்கிற நாயன்மார் சீர்கொண்ட புகழ்வல்ல சிறப்புலிக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமியால திருத்தொண்ட தொகையில பாடப்பெற்றவர். இவர் அந்தணர் மரபை சேர்ந்தவர். சோழ நாட்டுல திருவாக்கூர் அப்படின்ற ஊர்ல பிறந்தார். இன்னைக்கும் அந்த ஊரு ஆக்கூர் அப்படின்ட்டு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி, ஆனா நாயன்மார் வாழ்ந்த காலத்துல திருவாக்கூர் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா இப்ப ஆக்கூர் அப்படின்ற ஊர்ல இருக்கு, சோழ நாட்டுல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரும் அதேதான், அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு, சிறு வயது முதல் சிவபக்தி, அனுட்சணமும் பஞ்சாட்சரம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
சிவாய நம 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் எப்பவுமே. சிவ சிவா சிவ சிவா நமச்சிவாயா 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 சொல்லி பாருங்களேன். ஏமா இப்படிலாம் சொன்னா நாயன்மார் ஆயிடுவாங்களா? சொல்லிதான் பாருங்களேன். ஒரு 10 நிமிஷம் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம், அவ்வளவுதான். ஒரு வேலை வந்துடுச்சுன்னா அதை நம்ம மறந்து போயிடுவோம். டிவில ஒரு சீரியல் பார்க்க உட்காந்துட்டோம்னா நம்ம சுவாமியே மறந்து போயிடுவோம். ஏதாச்சும் ஒரு வேற ஏதாச்சும் ஒரு செய்தி வருதுன்னா நம்ம அன்னத்துக்கு அதை மறந்து போயிடுவோம். எப்படியாப்பட்ட செய்தி வந்தாலும் கனவிலும் நனவிலும் தூக்கத்துல கூட, அதாவது கனவுல தூக்கத்துல கூட எழுப்புனா பஞ்சாட்சரம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாராம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். இதை விட என்ன பெரிய தவம் வேணும்? அடியார்களுக்கு இவரும் அன்னம்பாளிப்பு தான் பண்ணுவார். பசிக்கிற வயிறுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். பசின்னு வர வயிற்றுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார் அவர்கள். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு என்னென்ன கேக்குறாங்களோ எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பார். அவங்களுக்கு என்ன வேணும், அடியார்களுக்கு என்ன வேணும், அன்பா அனுசரணையா. நாம நிறைய இடத்துல பாக்குறோம். இப்ப கூட அடியேன்னு பார்த்தேன், அன்னம்பாளிப்பு அப்படின்னு ஒரு போர்டு வச்சுட்டு சாப்பாடு போடுறாங்க. அவங்க மரபினர் மட்டும்தான் சாப்பிடணும், அதுல வேற யாராச்சும் அப்படி உள்ள போயிருக்கூடாது, போங்க போங்க வெளியே போங்க, இன்னமும் நடக்குது. அப்படி கிடையாது, இறைவன் எந்த ரூபத்திலையும் வருவார். அது போல இவர் அன்னம்பாளிப்பு பண்ணிக்கிட்டே இருந்தார். அடியார்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு கேட்டு செய்வாராம். இது வேணுமா உங்களுக்கு, திருவோடு வேணுமா உங்களுக்கு, துணி வேணுமா உங்களுக்கு, என்ன வேணும் சுவாமி சொல்லுங்க, உங்களுக்கு எது வேணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது உங்களுக்கு, சொல்லுங்க அப்படின்னு கேட்டு கேட்டே இவர் செய்வாராம் தொண்டு. அதனாலே இவர் நாயன்மார்ல ஒருவரான. அவர் இருந்த ஊர்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துதான். அந்த நிகழ்ச்சி தான் மறக்க முடியாத அளவு நிகழ்ச்சி. அந்த ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரா, சோழ ராஜா.
ராஜா எதுக்காக வேண்டிக்கிட்டாரா, 48 நாள் நான் விரதம் இருக்கேன், தினமும் 1000 பேருக்கு அன்னம்பாளிப்பு பண்ண பிறகு அவங்க 1000 பேர் சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிடுறேன் இறைவா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டார். ஏன் வச்சுக்கிட்டார், எதுக்கு வச்சுக்கிட்டாருன்னா காரணம் போடல. 1000 பேருக்கு அன்னம்பாளிப்பு 48 நாள் தொடர்ந்து பண்ணுவேன், அப்போ அவங்க எல்லாம் சாப்பிட்டு எழுந்த பிறகு நான் சாப்பிடுவேன் இறைவா அப்படின்னு இவர் ஒரு சபதம் மாதிரி எடுத்துட்டார், ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டார் இறைவன் கிட்ட. அது போல ஜாம் ஜாம்னு தினமும் 1000 பேருக்கு சாப்பாடு ரெடி ஆகுது. தினமும் தயார் பண்றாங்க, தினமும் சாப்பாடு 1000 பேருக்கு அப்படி இலை போட்டு ஒட்டு மொத்தமா அப்படி எண்ணி விடுவாங்க. காவலாளிகள் எண்ணி எண்ணி விடுவாங்க. 1 2 3 4 5 6ன்னு அப்படி எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. 1000 பேர் வந்துடுச்சா, 1000 பேர் வந்தாச்சுப்பா, போய் உட்காருங்க, உட்கார்ந்து சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிங்க. அப்படியே இலை போட்டு இலை போட்டு சாப்பாடு, தினமும் சாப்பாடு, தினமும் சாப்பாடு, தினமும் சாப்பாடு. அவரும் ராஜாவும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு ராஜா சாப்பிடுவார். அப்படி இருக்கும்போது கடைசி நாள் 48வது நாள் வருது. அன்னைக்கோட முடியுது, அந்த விரதம் முடிய போது. அன்னைக்கும் அன்னம்பாளிப்பு ஜாம் ஜாம் நடக்குது. 1000 இலை போட்டாச்சு, 1000 பேரு நிக்கிறாங்க வெளிய. எண்ணி பார்த்தா 999 பேர் தான் இருக்காங்க, ஒரு ஆள் குறையுது. நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், சரி காவலாளி தான் நான் வக்கார் பண்ணியே 1000 பேர் 1000 இல்ல, அடியார்கள்னா அடியார்களுக்கு மட்டும்தான் உணவு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், அப்படி யோசிச்சுக்கிட்டு நிக்கிறாரா ராஜா, என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது இறைவா சிவபெருமானே, ஏன் எனக்கு இப்படி சோதனை, 47 நாள் முடிஞ்சு போச்சு, இந்த ஒரு நாளுக்கு, இந்த ஒரு நாள் கடைசி நாளு, இப்ப ஒரு அடியார் இல்லாம நான் தவிக்கிறேனேப்பா அப்படின்னு அவர் கேட்டார். அப்படி வேண்ட க்ஷணத்துல ஒரு அந்த 1000 பேர்ல அந்த 999 பேர் உள்ள இருந்தாங்க பாருங்க வெளியே. அதுல ஒருத்தர் சொல்றாராம், அட என்ன பண்ணி 1000 பேர் இருப்பாங்கப்பா, போங்க முதல்ல உள்ள போய் உட்காருங்க, பசி வயித்த கிள்ளுது, இப்ப போய் 1000 பேர் வந்தாங்களா இல்லையான்னு எண்ணிக்கிட்டு போங்கப்பா, முதல்ல போய் உட்காருங்கப்பா, 1000 பேர் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் அப்பதான் ராஜாக்கு உரைச்சதான், ஆஹா 1000 பேர் வந்து கண்டிப்பா வந்திருப்பாங்க, இறைவன் வாக்காகவே நான் எடுத்துக்கொள்கிறேன், 1000 பேர் கண்டிப்பா வந்திருப்பாங்க, ஏன்னா ஒரு ஆளுக்காக இவ்வளவு பேரை பட்னியா போடக்கூடாது அப்படின்னு இறைவன் மேல பாரத்தை போட்டு 1000 இலை விரிச்சாச்சு, 1000 பேர் உட்கார வச்சாச்சு, எண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு இலை கூட காலி இல்ல. இப்போ ஒரு இலை மீறணுமா இல்லையா, 999 தான் எண்ணி அனுப்புனது, ஆனா 1000 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிடும் போது சாப்பிட்டு எழுந்து ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா வெளியே போய்கிட்டே இருக்காங்க. வெளியே போயிட்டா ராஜா ஒருத்தர் ஒருத்தருக்கும் இப்படி வணக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காரு. நல்லா இருங்க ராஜா, நல்லா இருங்க ராஜா, நல்லா இருங்க ராஜான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்படி ஆயிரமாவதா அவர் மேல வந்து கை வச்ச கை இறைவனுடைய கை, சிவபெருமானுடைய கை, பரம்பொருளுடைய கை, ஆண்டவனுடைய கை, அன்னபூரணியின் கணவனது கை, திருக்கரங்கள் இறைவன். ஒரு கையில் அனலும் ஒரு கையில் புனலும் ஏந்திய திருக்கை அது. அவர் தலைமையில கை வச்சு நல்லா இருப்பான்னு சொன்ன கை. அவ்வளோ சந்தோஷப்பட்ட ராஜா அதே இடத்துல இறைவனுக்கு கோவில் கட்டி ஆயிரத்தில் ஒருவன் இறைவனுக்கு பேர் வச்ச அந்த கோயில் இன்னமும் இருக்கு. இறைவனுடைய திருப்பெயரும் அதேதான், ஆயிரத்தில் ஒருவன். இறைவனுடைய திருநாமம் ஆயிரத்தில் ஒருவர். இப்படியா அதே சிறப்புலி நாயனார் வாழ்ந்த ஊர் அப்படின்றமையால சிறப்புலி நாயனாருக்கும் அந்த கோவில்ல தனி சன்னதி இருக்கு. இப்படியாக சிறப்புலி நாயனார் இறைவனடி திருவடி சேர்ந்தார். சேர்ந்த நாள், சேர்ந்த நட்சத்திரம், சேர்ந்த மாதம் கார்த்திகை மாதம் பூராடம் நட்சத்திரம். இவங்க ரெண்டு பேரையும் ஏமா இன்னைக்கு பாக்குறீங்க, அது ரெண்டு பேரையும் ஒன்னா ஏன் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்கு. அடியார்கள் எல்லாருமே அன்னம்பாளிப்பு பண்ணுவாங்க. இவங்க முக்கியமா அன்னம்பாளிப்பு மட்டுமே பண்ணாங்க. அடியார்கள் மனம் கோணாம அன்னம்பாளிப்பு பண்ணாங்க. அன்னம்பாளிப்புன்னா பெரிய சிறப்பு. என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு சமீபமா ஒரு பாட்டு ஒண்ணு வந்தது. வேதங்கள் மொத்தம் போதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள், எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள். அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய். உணர்ந்தே உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே.
பசியென்று தன் முன் கையேந்தி நிற்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். பசியேன்னு ஒருத்தர் வந்து கையேந்தி அப்படி கேட்டா நாம சாப்பிடுறதுக்கு வச்சுக்கிட்டு இருக்க உணவை அப்படி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்ணுக்கு நாம எப்படி தெரியுமோ இறைவனாகவே தெரியும். நம்ம அப்ப மனுஷன் இல்ல, இறைவன். யாருக்கு? அவன் சாப்பிடுறவனுக்கு. நான் கோவிலுக்கு போனோம், இறைவனுக்கு நான் இன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன், நான் இந்த அபிஷேகம் பண்ணணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். வேகமா அப்படி போயிட்டு இருப்பாரு, ஒரு 10 பாக்கெட் பால் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரு. எதிரில் ஒரு அம்மா ஒரு குழந்தை தூக்கின்னு பிச்சை எடுத்து, ஐயா குழந்தை சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, அந்த பாக்கெட்ல இருந்து ஒரு பால் அப்படி எடுத்து கொடுங்க. நீ மீதி 8 பாக்கெட் அங்க இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணினா அந்த ஒரு பாக்கெட் அந்த குழந்தைக்கு எடுத்து கொடுத்தோம் பாருங்க பால், அதை சந்தோஷமா எடுத்துக்குவார் இறைவன். இறைவனை உருவமா நம்ம வச்சு வணங்குறோம், ஆனா அவன் உருவம் இல்லாதவன், அன்பானவன், அன்புக்கு மட்டுமே அகப்படும் பொருள் அவன் இறைவன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.